நேற்று முன்தினம் இரவு முன்னாள் பிரதமர் முகைதீன் வீட்டில் நடந்த உயர்மட்ட கூட்டத்திற்கு பிறகு பெர்சாத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கட்சித் தலைவர் முகைதீன் யாசின் மற்றும் துணைத் தலைவர் ஹம்சா ஜைனுடீன் இருவருக்கும் ஆதரவை தெரிவித்துள்ளார். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தலைவருக்கு முழு ஆதரவை தெரிவித்த கூட்டத்திற்கு பிறகு ரொம்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல் காலிப் அப்துல்லா இருவரையும் ஆதரிப்பதாக முதல் நபராக தெரிவித்துள்ளார். பெர்சாத்து தலைவர்கள் கட்சி ஒழுக்கத்தையும் அதன் அடிப்படை மதிப்புகளையும் நிலைநிறுத்துவதில் உறுதியாக இருப்பதை இந்த சந்திப்பு நிரூபித்ததாக அவர் கூறினார். தனது மற்ற பெர்சாத்து நண்பர்கள் சார்பாக பெர்சாத்து தலைவர், துணைத் தலைவர் மற்றும் கட்சியை வழிநடத்தும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ள உயர் தலைமையுடன் தொடர்ந்து உறுதியாக நிற்பதாக அவர் கூறினார். ஹம்சாவுடன் வெளிப்படையான தலைமை மோதலுக்கு மத்தியில் மொஹிதீன் உட்பட பத்தொன்பது பெர்சாத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று முன்தினம் இரவு முன்னாள் பிரதமரின் வீட்டில் ஒரு உயர்மட்ட கூட்டத்திற்காக கூடினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.